Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சீர்காழியில் இருக்க சட்டநாதர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயம் உங்களுக்கு மூன்று நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். எப்படி நம்ம பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மி ஆலயம் பார்க்குறோமோ அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சுவாமி இருக்கும், அடுத்தது மேலே ஒரு சுவாமி, அதுக்கும் மேலே ஒரு சுவாமி, அதே மாதிரி ஒரு மூன்று படிநிலைகள் இருக்கும். சிவாலயங்களில் இதை மாதிரி அடுக்கு அடுக்காக பார்க்குறது நம்ம இங்கே இருக்க சீர்காழியில் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குளம் வரலாற்று சிறப்புமிக்க குளம்னே சொல்லலாம். இந்த குளத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. ஆண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விலாக் நிறைய பேர் உற்சாகப்படுத்துகிறீங்க. பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விலாக் உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கோவில் சார்ந்த இடங்கள், வரலாற்று பதிவுகள் பதிவிட்டிருக்கேன். அங்கே என்ன பரிகாரங்கள்லாம் இருக்குது அதுவும் பதிவிட்டிருக்கேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயத்தில் நிறைய வரலாற்று சம்பவங்கள் இருக்குது. அடுத்தபடி வரலாற்று தொடர்பான கதைகளும் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதற்கான பதிவுகள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதை தொடர்ந்து தான் இப்போ நம்ம சீர்காழியில் இருக்க இந்த சட்டநாதர் ஆலயத்துக்கு பின்னாடி இருக்க வரலாற்று கதைகள், திருஞான சம்பந்தர் அவர் தொடர்பான கதைகள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ சிதம்பரத்தை அடுத்து நாங்கள் இங்கே பார்த்திங்கன்னா சீர்காழிக்கு வந்தோம். நாலு மணிக்கு தான் கோவில் திறக்கும்னு சொன்னாங்க. இந்த கோவிலுக்கு எதிர்ப்புறத்துலேயே ஒரு பள்ளி அமைஞ்சிருந்தது. அந்த பள்ளியில் பார்த்திங்கன்னா நாங்கள் இரண்டு மணி நேரம் அமர்ந்திருந்தோம். ஏன்னா எல்லா ஆலயங்களையும் பன்னெண்டு மணிக்கு மூடுறாங்கன்னும் பொழுது ஒரு நாலரை நாலு மணிக்கு தான் திறக்கிறாங்க. இடைப்பட்ட நேரம்ன்றது நம்ம ஆலய தரிசனத்துக்கு பார்த்திங்கன்னா போக முடியறதில்லை. அதனால் நாங்கள் இங்கே அமர்ந்து இந்த கோபுரத்தை ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு இருந்தோம். ஒவ்வொரு சிலைகளும் இந்த கோபுரத்தில் ரொம்பவே அழகாக இருந்தது. பார்க்கும்பொழுது கண்ணை கவரும் விதத்தில் இருந்தது. இப்போ தான் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் நல்ல ஒரு புது பொலிவோடு இருக்குது. இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரையும் பார்த்திங்கன்னா ஆலயம் ரொம்பவே பெருசாக இருந்தது. இந்த மதில் சுவர்கள் பார்க்கும்பொழுது நல்லா ஹைட் ஹைட்டாக இருந்தது. அந்த காலத்தில் பார்த்து பார்த்து எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ கட்டுற பிரிட்ஜெலாம் பார்த்திங்கன்னா போன மாதம் கட்டினா இந்த மாதம் இடிஞ்சு விழுந்துடுது. அந்த அளவுக்கு தான் பிரிட்ஜெலாம் கட்டியிருக்காங்க. இந்த கோவில்லாம் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சின்ன சிதிலம் கூட இல்லை. அதுதான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. அடுத்தபடி எட்டு ஒன்பது பத்தாம் நூற்றாண்டுகளில் இந்த ஆலயம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் நிறைய பேர் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. பைரவருக்கான ஒரு தனி சன்னதி.
அருள்மிகு சொர்ண ஆகர்ஷண பைரவர் பார்க்கறதுக்கு ரொம்பவே ரம்யமாக இருக்கும். இந்த ஆலயத்தை நம்ம வழிபடும்பொழுது செல்வ வளங்கள் சேரும். அது இல்லாமல் அஷ்டபைரவர் சன்னதி அதுவும் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. நம்ம உள்ளே நுழையும் பொழுது முதல்ல இந்த இடத்துல பார்ப்போம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெற்கு கோபுரம் அதன் வழியாக வரும்பொழுது பார்ப்போம். கிழக்கு கோபுரம் வழியாக வரும்போது பார்க்க முடியாது. கிழக்கு கோபுரம் வரும்போது இது கோவிலுக்குள்ளே போயிட்டு எல்லாம் வெளியில் போயிடுவாங்க. இங்கே நம்ம வந்துட்டு இந்த பைரவரை தரிசிச்சுட்டு நம்ம இந்த வழியாக உள்ளே வரோம். ஸோ கிழக்கு கோபுரம் வழியாக வரவங்க இந்த ஆலயத்தை பார்த்துட்டு அப்படியே வெளியில் போயிடுவாங்க. நீங்கள் தெற்கு கோபுரம் வழியாக வரும்போது தான் ஸ்ரீ ஆகர்ஷண பைரவர் கண்டிப்பாக நீங்கள் சீர்காழி வந்தீங்கன்னா, இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே இருக்க பைரவர் சன்னதியை கண்டிப்பாக தரிசிக்க மறக்காதீங்க. அந்த ஆலயத்தை தரிசிக்கும் பொழுது இன்னுமே சிறப்பு அம்சங்கள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம திருஞான சம்பந்தர் அவரோட கதைக்கு வருவோம். இந்த குளம் பார்த்த உடனே கண்டிப்பாக திருஞான சம்பந்தருக்கான அந்த சம்பவங்கள் தான் ஞாபகம் வரும். சீர்காழியில் பார்த்தீங்கன்னா இரட்டை தெருன்னு இங்கே ஒரு தெரு இருக்குது. அங்கே தான் சிவபாத கிருதயர் புனிதவதி அப்படின்னு ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு வராங்க, கணவன் மனைவி. அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதனால் இந்த சிவன் கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. அதன் காரணமாக முருகப்பெருமானே பார்த்திங்கன்னா இவருக்கு குழந்தையாக பிறந்ததா சிவபாத கிருதயர் புனிதவதி ரெண்டு பேரும் ரொம்ப மன மகிழ்ச்சியோட அந்த குழந்தைய வளர்ந்துட்டு வராங்க. அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து இந்த குளத்துல அமர செய்துட்டு அந்த தகப்பனார் குளத்துல குளிச்சுட்டு இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே குளிக்கும் பொழுது இந்த குழந்தை கண்ணில் படவே இல்லை. உடனே இந்த குழந்தை பார்த்திங்கன்னா ஓன்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. படியில் இப்படி அழறதை பார்த்த உடனே அம்மானு கத்தடம்னு சிவனும் பார்வதியும் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஆகாசத்தில் தோன்றி இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பால் கொடுக்குறாங்க. பார்வதி தாயார் ஒரு பொற்கிண்ணத்தில் தன்னோட பாலை எடுத்து பொற்கிண்ணத்தில் எடுத்து கொடுத்ததால அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு உடனே அழுகையை நிறுத்திடுது. உள்ளேருந்து எழுந்து வந்த தகப்பனார் என்ன ஒரு பால் சிந்துது உதட்டலை அப்படின்னு கேட்ட உடனே மேலே பாரு மேலே பாருன்ட்டு அம்மனை காட்டின உடனே அங்கே எதுவுமே இல்லை. அப்புறமா தான் உணர்றார் பார்வதி தாயாரை வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துருக்கிறதா. அத்தனை ஒரு தனி சிறப்பு இந்த குளத்தில் நடந்திருக்கு. இன்று வரையும் இந்த ஞான குழந்தைக்கு பால் கொடுத்த வைபவம் சொல்லிட்டு திருவிழா ரொம்பவே அமர்க்கலமாக நடைபெறும். ஞான சம்பந்தர் அப்படின்னு மூன்று வயதில் அழைக்கப்பட்டவர் திருஞான சம்பந்தர் அழைக்கப்பட்டு அவர் பார்த்திங்கன்னா நிறைய பாடல்கள் பாடுறார். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். இதுதான் நம்ம கீழ்த்தளத்தில் பார்க்குறோம்.
இங்கே நம்ம இங்கே சிவனை லிங்க வடிவில் தரிசிக்கிறோம். இங்கே வழிபட்டுட்டு நம்ம படி ஏறி மேலே போகும்பொழுது தோணி ஆண்டவர் பார்வதி தாயாரோட பார்க்குறோம். அதற்கும் மேலே படியேறி போகும்பொழுது சட்டநாதர் அப்படின்ட்டு மூன்று நிலைகளில் நம்ம சிவபெருமானை இந்த இடத்துல வழிபடுறோம். இந்த ஒரு சிறப்பு அம்சம் இந்த சீர்காழிக்கு மட்டுமே தான் இருக்குது. உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் இதை மாதிரி படிப்படி நிலைகளில் நம்ம சிவபெருமானை வழிபடுறது, அதாவது லிங்க ஸ்வரூபம், உடல் அமைப்பு, உடல் அமைப்புன்னும் பொழுது உடல் அப்படின்றது கிடையாது சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது முத்து சட்டை நாதர். ஸோ இதை மாதிரி சிவன் பார்வதி உருவத்தோட வழிபடுறது இந்த சீர்காழியில தான் நம்ம பார்க்க முடியும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இங்கே இருக்க சட்டைநாதர் தரிசிக்க மறக்காதீங்க. தோணி ஆண்டவர் காண கண் கோடி வேண்டும்னே சொல்லலாம். சிவன் பார்வதி அப்படியே அமர்ந்த நிலையில் நம்ம பார்க்கும்போது கைலாயத்தில் எப்படி அமர்ந்திருக்காங்களோ அதே மாதிரி இங்கே பார்ப்போம். அதுக்காக தான் இங்கே இருக்க சுவாமிகள் சொன்னாங்க, இங்கே நீங்கள் பார்க்குற இந்த சிவன் பார்வதி கைலாயத்தில் நம்ம தரிசிக்கிற ஒரு காட்சி. மனித பிறவியில் இந்த ஒரு காட்சி எல்லா மனிதர்களுமே பார்க்கணும், பாவங்களை போக்கக்கூடிய ஒரு தரிசனம் அப்படின்னாங்க. நீங்கள் மேலே பார்க்குறீங்க ஒரு ஜன்னல் மாதிரி, அந்த இடத்துல தான் தோணி ஆண்டவர் இருக்கார். அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி மாதிரி தெரியுது பாருங்கள், கோபுரத்துக்கு கீழே. அந்த இடத்துல சட்டநாதர் பைரவரோட ஸ்வரூபம். இதை மாதிரி மூன்று நிலைகளை நம்ம பார்க்குறோன்னும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நம்ம கீழே பார்த்தீங்கன்னா பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மன் வந்து வழிபட்ட ஈஸ்வரன் அப்படின்றதால தான் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம். மேலே இருக்க அந்த சிவபெருமான் தோணி ஆண்டவர், தோணியில் வந்து மக்களை வந்து ரட்சிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. பெரிய ஒரு பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்த பொழுது இந்த சீர்காழி பார்த்திங்கன்னா ஒரு மேட்டு பகுதியாக இருக்கிறதால இங்கே நீங்கள் மேலே பார்க்குறீங்க பாருங்கள், ஒரு தோணியில் சிவனும் பார்வதியும் இருக்கா மாதிரி. அறுபத்தி நான்கு கலைகள், அந்த கலைகள் அழிஞ்சிடக்கூடாதுன்னு அந்த கலைகளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல இந்த தோணியில் இதை மாதிரி வந்து அமர்ந்தாங்களாம். அதை தான் இங்கே சிலைகள் மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா உள்ள சுவாமியை பார்த்தோமா, சுற்றி வந்தோமா, வெளியில் இருந்தோமான்னு வந்துடாதீங்க. என்னென்ன சிலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தான் அதோட வரலாறு உங்களுக்கு புரியும். இங்கே பார்க்குறது பலிபீடம். கொடிமரத்துக்கிட்ட தான் நீங்கள் பலிபீடம் பார்ப்போம். ஆனால் நம்ம வலம் வரும்போது இந்த இடத்துல ஒரு பலிபீடம். சுற்றி வந்த பிறகு இங்கே நமக்கு ஒரு மூங்கில் மரம் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல சிவபெருமான், அடுத்தது ஒரு வேடுவன் வந்து பூஜை செய்கிற மாதிரி இருக்குது. மலை கோயில் சட்டைநாதர் கோவில் படி ஏறி போகிறதுக்கு இதுதான் வழி. பத்து ரூபா கொடுத்தோன்னா மேலே போயிட்டு நம்ம சட்டைநாதரை பார்க்கலாம்.
காலபைரவர், துர்க்கை அம்மன், பிச்சாடனர், அடுத்தது பிரம்மன். இந்த இடத்துல நீங்கள் பிரம்மன் தரிசிக்கிறீங்க. அதற்கு பின்புறமே தான் நம்ம பிரம்மபுரீஸ்வரரை பார்க்குறோம். ரொம்பவே அழகான ஆலயம். இந்த இடத்துல பார்க்குற இந்த மூங்கில் மரம் பார்த்திங்கன்னா சல விருட்சம் கிடையாது. ஆனால் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பவழமல்லி மரம் அதுதான் சல விருட்சமாக இருக்குது. இங்கே பிரம்மன் பார்த்தோம். அடுத்தது தேவேந்திர லிங்கம் அப்படின்னு இங்கே ஒரு தனி லிங்கமும் இருக்குது. இதுதான் நம்ம படி ஏறக்கூடிய வழி. முதல்ல இங்கே வெளியில் ஒரு படி இருக்குது, இரண்டாம் படிநிலை. உள்ளே போயிட்டு நம்ம தோணி ஆண்டவரை பார்க்குறோம். அதற்கும் உள்ளே போயிட்டு மேலே போகும்பொழுது இன்னொரு படி இருக்குது. அதன் வழியாக ஏறி போகும்போது தான் சட்டநாதர் பைரவ வடிவில் பார்க்குறோம். இதுதான் நம்ம மேலே படி ஏறி போகிற வழி. மேலே போயிட்டு நம்ம தோணி ஆண்டவரை தரிசிப்போம். அறுபத்தி நான்கு கலைகளை இந்த யுகத்தில் அழியாமல் அந்த தோணியில் பாதுகாத்து வச்சதால தான் அந்த கலைகள் இன்னும் பார்த்திங்கன்னா அழியாமல் இருக்குது. அதற்கான சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய தோணி ஆண்டவர் பார்வதி தாயாருக்கு இருக்குது. இங்கே மேலேருந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த கோவிலோட வியூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய தெற்கு கோபுரம். பைரவரோட சன்னதி அங்கே தான் இருக்குது. இதற்கு பின்புறம் மேற்கு கோபுரம். இதற்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு மேற்கு கோபுரம், கிழக்கு கோபுரம் எல்லாமே இங்கேருந்து பார்க்கும்போது நான்கு கோபுரமும் அவ்வளோ அழகாக தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் மேலே வந்தீங்கன்னா தான் சட்டநாதரை தரிசிக்க முடியும். கீழே பார்க்குறது தோனி ஆண்டவர், அதற்கும் கீழே பார்க்குறவர் நம்ம பிரம்மபுரீஸ்வரர். இதுதான் கிழக்கு கோபுரம் நம்ம பார்க்குறது. நம்ம வந்தது பார்த்திங்கன்னா தெற்கு கோபுரம் வழியாக உள்ளே வந்தோம். அதனால தான் பைரவரை தரிசிக்க முடிஞ்சது. இன்னொரு முறை சொல்கிறேன், கிழக்கு கோபுரம் வரவங்க நிறைய பேர் அந்த பைரவர் தரிசிக்கிறது இல்லை. கண்டிப்பாக ஆகர்ஷண பைரவரை தரிசிக்கிறதுக்கு தெற்கு கோபுரம் கிட்ட போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. நாங்கள் மேலே போயிட்டு சட்டநாதர், தோணி ஆண்டவர் தரிசிச்சுட்டு வந்துட்டோம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது தரிசனம். ஆறு கால பூஜைகளும் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடைபெறுது. முதல் கால பூஜையாக ஐந்தரை மணிக்கு நடைபெறுது. காலை எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா காலசாந்தி பூஜை. அடுத்தது பத்து மணிக்கு உச்சிக்கால பூஜை. மாலை ஆறு மணிக்கு ஒரு அபிஷேகம் பூஜை. எட்டு மணிக்கு இரண்டாம் கால பூஜை. அடுத்தது இரவு பத்து மணிக்கு அர்த்தஜாம பூஜை. நாங்கள் போயிருந்தப்போ ஆறு மணிக்கு ரொம்ப அழகாக பார்த்திங்கன்னா அபிஷேகம் பூஜைகள் நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த ஆறு கால பூஜையில் ஒரு பூஜையாவது நீங்கள் தரிசிக்க மறக்காதீங்க. இந்த மணிகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரம்மபுரம், வேணுபுரம், தோணிபுரம், கழுமலம், புகலி, சீர்காழீஸ்வரம் அப்படின்னு பல பெயர்களில் இந்த ஊர் அழைக்கப்படுது. சட்ட தொடர்பான பிரச்சனை இருக்கவங்க இந்த ஆலயம் வரும்போது அந்த பிரச்சனை விலகும் அப்படின்னு இங்கே சொன்னாங்க. பில்லி, சூனியம், ஏவல், நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடியவங்க இங்கே வரும்போது அந்த தொல்லைகள் கண்டிப்பாக விலகுன்றது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வரிசையாக வரும், தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது நம்ம பதினோரு கருட சேவை பார்க்குறதுக்கு திருநாங்கூர் போக போகிறோம்.
இதோ இருக்கேன்.